பீகாரில் N D A என்று சொல்லக்கூடிய பாஜக தலைமையிலான modi யினுடைய கூட்டணி பிளந்து போவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி அப்படிப்பட்ட ஒரு செக் வைத்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்தியா கூட்டணி வலிமையாக வந்து கொண்டிருந்த நேரம் நிதிஷ்குமாரை தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பாஜகவிற்குள் கொண்டு வந்தார்கள். அப்போது என்ன சொன்னாங்க எல்லாரும், இனி அவ்வளவுதான் இந்தியா கூட்டணி, இனி அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வல்ல நடந்தது. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பீகாரில் N D A என்று சொல்லக்கூடிய பாஜக தலைமையிலான modi யினுடைய கூட்டணி பிளந்து போவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி அப்படிப்பட்ட ஒரு செக் வைத்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்தியா கூட்டணி வலிமையாக வந்து கொண்டிருந்த நேரம் நிதிஷ்குமாரை தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பாஜகவிற்குள் கொண்டு வந்தார்கள். அப்போது என்ன சொன்னாங்க எல்லாரும், இனி அவ்வளவுதான் இந்தியா கூட்டணி, இனி அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வல்ல நடந்தது. இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். பாஜகவிற்கு நூத்தி ஐம்பதுக்கும் குறைவான இடங்கள் தான் கிடைக்கும் என்பதுதான் தற்போதைய நிலைமை. இதுல பீகார்ல இன்னொரு செக் வச்சிருக்காங்க இந்தியா கூட்டணி. என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி modi யினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சி, நிதிஷ்குமாருடைய கட்சி இருக்கிறது, பாஜக இருக்கிறது, இன்னொன்னு சிராக் பாஸ்வானுடைய கட்சி இருக்கிறது, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வானுடைய கட்சி. இந்த சிராக் பாஸ்வானிடம் காங்கிரஸ் பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறது. எப்படி என்றால், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எட்டு பாராளுமன்ற தொகுதிகளை நாங்கள் ஒதுக்குகிறோம், நீங்கள் எங்களோடு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிராக் பாஸ்வானுக்கு பாஜக கூட்டணியில் ஆறு தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கப்படுகிறது. ஏற்கனவே பீகார்ல நிதிஷ்குமார்லாம் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார். பீகார்ல என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, முப்பது இடங்களில் அங்கே பாஜக தான் போட்டியிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்கு நிதிஷ்குமாருக்கு ஒரு வேல்யூ கிடையாது, சிராக் பாஸ்வானுக்கு ஒரு வேல்யூ கிடையாது, நாங்க தான் போட்டியிடுவோம். மகாராஷ்டிராவில் எப்படி, மகாராஷ்டிராவில் சரத்பவார் அணியை பிரித்து சிவசேனா அணியை பிரித்து தங்களோடு ஒரு டீமை உருவாக்குனாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த வாட்டி சீட் அப்படிங்கிறது ஒன்னு ரெண்டு தான் வாங்கிட்டு போயிருன்னு சொல்றாங்க. மகாராஷ்டிராவில் பெரும்பாலான இடங்களில் பாஜக தான் கூட்டணியில் இருக்கும். அது வந்து கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக பீகார்லையும் மகாராஷ்டிராவிலையும் ஐந்து இடங்கள் கூட பாஜகவிற்கு கிடைக்காதுன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் சிராக் பாஸ்வானிடம் காங்கிரஸ் கூட்டணி என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னா, எட்டு இடங்கள், எட்டு பாராளுமன்ற தொகுதிகளை உங்களுக்கு தருகிறோம், நீங்கள் வாருங்கள் என்று. ஏற்கனவே சிராக் பாஸ்வானுக்கும் நிதிஷ்குமாருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய லடாய் போய் கொண்டிருப்பது என்பது நமக்கு தெரியும். ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பனிப்போர் காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். நிதிஷ்குமார் பாஜகவை விட்டு இந்தியா கூட்டணிக்கு சென்ற போது அன்றைக்கு அதை வந்து பெரிய மகிழ்ச்சியோடு சொல்லிட்டு இருந்தவர் சிராக் பாஸ்வான், நான் போயிட்டான்ப்பா நல்ல வேலை அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நிதிஷ்குமார் திரும்ப வந்தது பிறகு சிராக் பாஸ்வான் இன்றைக்கு ஒன்றுமில்லாத நபராக அங்கே ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல தான் காங்கிரஸ் கட்சி சிராக் பாஸ்வானோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. சிராக் பாஸ்வான் பதில் சொல்லவில்லை. ஆனால் தன்னுடைய கட்சியின் எதிர்காலத்திற்காக, தன்னுடைய கட்சியினுடைய நலனுக்காக இந்த முடிவை அவர் ஏற்றுக்கொள்வார். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் பீகாரில் என்டிஏ என்று சொல்லக்கூடிய modi தலைமையிலான பாஜக கூட்டணி ஒரு பெரும் தோல்வியை சந்திக்கிறது, பிளக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னா வட இந்தியாவில இன்றைக்கு modi ஆர் எஸ் எஸ் கணக்குகள் எல்லாம் பிழைத்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் அதை பெரிய, அதாவது உத்தரப்பிரதேசத்திலே நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புகைச்சல் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ராகுல் காந்தி அமேதியில் போட்டியிடுவதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. அது ஸ்மிருதி இரானி எதிர்த்து அவர் போட்டியிடுகிறார், அவர் வெற்றி பெறுவார் என்று சொல்லப்படுகிறது. சமாஜ்வாடி கட்டு கூட்டணி வந்து வருது. பிஎஸ்பியிலிருந்து ஏராளமான இப்போது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், பதவி பதவியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலும் சமாஜ்வாடி கட்சியிலும் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ வட இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்கு சங்கு ஊதுவதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்தியா கூட்டணி மிக மிக சரியான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டத்தில் பாஜக பெரும் தோல்வியை சந்திக்கும், இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.